Thiruvempavai Paasuram ten. பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனைமுடியும் எல்லாப் பொருள்முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேதமுதல் விண்ணோரும் மண்ணுந் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குலத்தரன் தன் கோயிற்பிணாப் பிள்ளைகாள் ஏதவன் ஊர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரயலார் ஏதவனைப் பாடும் பரிசேலோர் எம்பாவாய். Meaning of Paasuram ten. தீய பண்புகள் இல்லாத உயர்ந்த குலத்தில் பிறந்தவர்கள், கோயில் திருப்பணியை தங்கள் வாழ்வாக கொண்ட பெண்களே! நம் தலைவனான சிவபெருமானின் திருவடிகள் ஏழு பாதாள லோகங்களையும் தாண்டி கீழே விரிந்துள்ளன. அவர் அணிந்த மலர்ச்சூடிய திருமுடி வானத்தின் எல்லைகளை கடந்தும் எல்லா பொருட்களுக்கும் எல்லையாக விளங்குகிறது. சக்தியை தன் உடலில் ஒரு பாகமாக கொண்டிருப்பதால் அவர் ஒரே உருவம் அல்ல என்பது உண்மை. வேதங்கள், தேவர்கள், பூமியிலுள்ள உயிர்கள் எல்லாம் சேர்ந்து புகழ்ந்தாலும் அவரது மகிமையை முழுமையாக பாட முடியாது. யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர் நெருக்கமான தோழன், எண்ணற்ற பக்தர்களால் போற்றப்படும் பெருமை மிக்கவன். அவருக்கு ஊர் ஏது, பெயர் என்ன, உறவினர் யார், பக்கத்து வீட்டுக்காரர் யார், எந்த மொழியில், எந்த வார்த்தையில், எந்த பொருளில் அவரை புகழ வேண்டும்? சொல்ல முடியாத பெருமை கொண்டவர் அவர்.